இது எத்தியோப்பியாவுக்கு எனக்கு முதல் வருகை. ஆனா இங்க காலடி வைத்த உடனே ஒரு ஆழமான சேர்ந்திருக்கிறோம் என்ற உணர்வு, மனிதநேய உணர்வு எனக்குள் தோன்றியது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்தியா மற்றும் எத்தியோப்பிய நாடுகள் இடையே தொடர்ந்து தொடர்பு, உரையாடல், பரிமாற்றம் இருந்து வருகிறது. மொழிகளிலும் பாரம்பரியங்களிலும் செழுமை கொண்ட இந்த இரண்டு நாடுகளும் வேறுபாட்டில் ஒற்றுமை என்பதற்கான ஒரு சின்னமாக இருக்கின்றன. ஆப்பிரிக்காவின் முன்னுரிமைகளே கூட்டாண்மையை வழிநடத்த வேண்டும் என்ற உங்கள் தொடர்ச்சியான கருத்தை நாங்கள் மிகவும் மதிக்கிறோம். ஆப்பிரிக்காவை மரியாதையுடனும் கௌரவத்துடனும் அணுகும் இந்த செய்தி மிக முக்கியமானது. மதிப்பிற்குரிய பிரதமர் அவர்களே, இதை தொடர்ந்து முன்னெடுக்கவும். நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ள நண்பர்களிடமிருந்து எதிர்பார்ப்பது இப்படிப்பட்ட செய்திதான். மிக்க நன்றி. எத்தியோப்பியாவின் பிரதமராக இருப்பது எனக்கு ஒரு பெரிய பெருமை. உலகின் மிக பழமையான மற்றும் செழிப்பான கலாச்சாரம் கொண்ட இந்த நாட்டால் எனக்கு அளிக்கப்பட்ட இந்த மரியாதையை முழு பணிவுடனும் நன்றியுடனும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அட்வா வெற்றி நினைவச்சத்தில் மலர் வளையம் வைக்க எனக்கு பெருமை கிடைத்துள்ளது. இந்த நினைவச்சம் எத்தியோப்பியாவின் வெற்றி எவ்வாறு முழு காலனித்துவ உலகத்திற்கும் மரியாதையும் சுதந்திரமும் தேடும் ஊக்கமாக இருந்தது என்பதற்கான காலம் கடந்த நினைவாக உள்ளது. பழமையான ஞானமும் நவீன கனவுகளும் கொண்ட ஒரு நாட்டின் இதயத்தில் இருக்கும் இந்த ஜனநாயக கோவிலில் இருப்பதில் எனக்கு பெருமை. உங்கள் பாராளுமன்றத்திற்கும் உங்கள் மக்களுக்கும் உங்கள் ஜனநாயக பயணத்திற்கும் ஆழ்ந்த மரியாதையுடன் நான் உங்கள் முன் நிற்கிறேன். உலக தெற்கு நாடுகள், Global South, தங்களுக்கான எதிர்காலத்தை தாங்களே எழுதிக் கொண்டிருக்கின்றன. இந்த பாதையில் இந்தியாவும் எத்தியோப்பியாவும் ஒரே பார்வையை பகிர்கின்றன. எங்களுடைய பார்வை என்னவென்றால், உலக தெற்கு நாடுகள் யாருக்கும் எதிராக அல்ல, அனைவருக்காகவும் உயர்வடையும் ஒரு உலகம். நாம் சமமானவர்களாக ஒன்றாக நடப்போம், கூட்டாளிகளாக ஒன்றாக கட்டுவோம், நண்பர்களாக ஒன்றாக வெற்றி பெறுவோம்.